Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர் டாக்டர் ponraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
பாஜக ஒரு புறம் தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத ஒரு பார்வையா இருந்தாலுமே கூட முதலமைச்சர் ஸ்டாலின் தொடர்ந்து பல ட்வீட்டுகளை போட்டுட்டே இருக்காரு பாஜக அரசுக்கு எதிராக. அது முக்கியமாகவும் பார்க்கப்படுது. அண்மையில ஒரு ட்வீட் பார்க்க முடிஞ்சது, வரி அல்ல இது வந்து வழிப்பறின்னு பாஜகவினுடைய ஜிஎஸ்டி கொள்கையை பற்றி அவர் போட்டிருந்தாரு. அதுல நீங்க கார்பரேட்டுகளுக்கு 1.45 லட்சம் கோடி வரி சலுகையா நீங்க கொடுக்குறீங்க, ஆனால் ஏழை நடுத்தர மக்களை கைவிட்டுறீங்க, கருணை காட்டுறது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தன் பிணத்தின் மீதுதான் ஜிஎஸ்டி கொண்டு வர முடியும்னு முதலமைச்சராக இருந்த பொழுது இதே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் பிரதமரான பிறகு ஜிஎஸ்டி வரி சுதந்திரம்னு சொல்லி கொண்டு வந்து ஒரே நாடு ஒரே வரின்னு இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாரு. இது இரட்டை வேடம் இரட்டை நாக்கு அப்படின்னு சொல்லி கிரிட்டிசைஸ் பண்ணிருக்காரு. நீங்க எப்படி இதை பார்க்கறீங்க?
அதாவது மோடி என்னைக்குமே அவர் சொல்லக்கூடிய வார்த்தைக்கும் அவருடைய செயலுக்கும் சம்பந்தமே இருக்காது. அதான் மோடி. மோடினால அதான் பிராண்டு. அவர் என்ன சொல்றாரோ அதுக்கு அகைன்ஸ்டா தான் அவர் செய்வார். அதனால வந்து அவர் முதல்வராக இருக்கும் பொழுது அவர் வேற ஆளு, பிரைம் மினிஸ்டரா இருக்கப்ப வேற ஆளு. 6 மணிக்கு மேல வேற, 6 மணிக்கு முன்னால வேற மாதிரி. அது மாதிரி அப்படிப்பட்டவர் தான் நரேந்திர மோடியுடைய தனிப்பட்ட குணாதிசயம். அது அதை வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ண முடியாதுல்ல. அதனால வந்து அவர் அப்படிதான் பேசுவார். மாநிலங்கள்ல ஒரு மாநிலத்தினுடைய குஜராத் முதலமைச்சராக இருக்கும் பொழுது அவர் என்னென்ன சொன்னாரோ அத்தனையும் பிரைம் மினிஸ்டரா வந்தவுடனே அது அத்தனைக்கும் எதிராக செயல்படக்கூடிய நிலையில் தான் அவர் இருக்கிறார் என்பதை நமது தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெட்ட வெளிச்சமாக அறிமுகப்படுத்தியிருக்கிறார், வெளிப்படுத்தியிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். ஆக்சுவலா நீங்க சொன்னதுபடி பிஜேபியினுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்தேன். பார்த்ததுல ரெண்டே ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலே போதும், அது டஸ்ட்பினுக்கு போக வேண்டிய தேர்தல் அறிக்கை, பிஜேபியினுடைய தேர்தல் அறிக்கை, வேற ஒன்றும் இல்லை. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொன்னாலும் யூனிஃபார்ம் சிவில் கோடு, இந்த ரெண்டுமே ரெண்டு இருந்தாலே போதும், அந்த பிஜேபியினுடைய தேர்தல் அறிக்கை டஸ்ட்பினுக்கு தான் அது போகணும். வேற வேற எதுக்குமே அதுக்கு லாயக்கு இல்லைன்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாம ஃபுல்லா படிச்சு படிச்சு பார்த்தேன், நானும் பார்த்தேன், எங்கேயாவது ஒரு நம்பராவது வந்திருக்குமா அப்படின்னு பார்த்தா எங்கேயுமே கமிட்மெண்ட்டே இல்லை, எதுலையுமே கமிட்மெண்ட்டே கிடையாது. இவ்வளவு கொடுப்பேன் அவ்வளவு கொடுப்பேன், ஏன்னா ஏற்கனவே கொடுத்து மாட்டிக்கிட்டாரு. 15 லட்சம் போடுவேன்னு சொல்லி மாட்டிக்கிட்டாரு. 2 கோடி பேருக்கு வருஷத்துக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுப்பேன்னு சொல்லி அதுல மாட்டிக்கிட்டாரு. பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன்னாரு, அதுல மாட்டிக்கிட்டாரு. ரூபாயினுடைய மதிப்பை வந்து நான் உயர்த்துவேன்னு சொல்லி அதுலயே மாட்டிக்கிட்டாரு.
இப்படி வந்து பல்வேறு விஷயங்கள்ல அவர் ஏற்கனவே கொடுத்து மாட்டிக்கொண்ட அனுபவமோ என்னமோ தெரியல. இந்த கதை இலாக்கான்னு வச்சு நடத்துவாங்க சினிமா எல்லாம் வந்து சினிமா எடுக்கும்போது கதை இலாக்கான்னு. அது மாதிரி ஒரு கதை இலாக்காவை 15 நாள்ல கூட்டி, ஒரு வாரத்துக்கு முன்னால கதை இலாக்காவை கூட்டி ஒரு வரிசையா கதையா எழுதி தள்ளியிருக்காங்க. கதை தான் இருக்காது, அது வேற எதுவுமே இல்லை. ஏற்கனவே செஞ்சதை, ஏற்கனவே இவங்க இதை பண்ணோம் இதை பண்ணோம், அதை நீட்டிப்போம் இதை நீட்டிப்போம் அதை நீட்டிப்போம் இதை தொடர்வோம், இப்படிதான் வந்து கதை இருக்க வெளியே அதுல ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, ஏதாவது ஒரு உத்தரவாதம் இருக்கு அப்படின்னா எதுவுமே உத்தரவாதம் இல்லை. பேர் மட்டும் தான் கேரண்டின்னு இருக்க வழியே வேற எந்த கேரண்டியும் இல்லை அதுல. அப்ப கேரண்டி இல்லாத ஒரு கேரண்டி அறிக்கையா தான் அந்த அறிக்கையை நான் பாக்குறேன். அதுல வந்து 75 பக்கத்துல 76 பக்கத்துல மொத்தம் 56 போட்டோ தான் இருக்கு மோடியினுடைய போட்டோஸ். ஸோ இதுதான் வந்து அந்த அறிக்கையினுடைய சாராம்சமா இருக்கு. ஸோ என்னைக்கு வந்து நீங்க வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்கிறீர்களோ அன்றைக்கே சர்வாதிகாரத்தினுடைய பாதையை நீங்கள் தேர்ந்தெடுத்து விட்டீர்கள் என்றுதான் அர்த்தம். அதுக்கு தான் நீங்க முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு ராம்நாத் கோயங்கா அவர்கள் தலைமையில ஒரு கமிட்டி அமைச்சு உங்களுக்கான ஜால்ரா கூட்டத்தை கூட்டி அந்த ஜால்ரா கூட்டமெல்லாம் சேர்ந்து ஒரு இதை வந்து சப்மிட் பண்ணிருச்சு. அப்ப அது என்ன பண்ணும், அது என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா வந்து அதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஜனவரி நடுவுல கமிட்டி கூட்டப்பட்டு மார்ச் 8க்குள்ள கமிட்டி முடிவாகி 8000 பக்கம் கொண்ட ஒரே அறிக்கையை தயாரித்த உலகத்திலேயே ஒரே குழு இருக்கு அப்படின்னா அது ராம்நாத் கோயங்கா தலைமையிலான குழு தான். அவங்களுக்கு வேணா ஒரு கின்னஸ் ரெக்கார்டு அவார்டு கொடுக்கலாம். அந்த அவார்டை வந்து இவர்கள் செயல்படுத்துவோம் என்று பிஜேபியில சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நீங்க வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் தான். ஏன்னா ஒரு எந்த இந்த 2024 எலெக்ஷனையே எலெக்ஷன் கமிஷன் 7 8 கட்ட தேர்தலாக நடத்தக்கூடிய ஒரு இன்னெஃபிஷியன்ட் எலெக்ஷன் கமிஷனா வச்சுக்கிட்டு அதை தலைமை தாங்கி நடத்தக்கூடிய நிலையிலே பிரதமராக இருந்து கொண்டு இவர்கள் எப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே நாள்ல நடத்துவாங்களா? ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே நாள்ல நடத்துவாங்களா? அந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை அடுத்த 5 வருஷத்துக்கு எந்த தேர்தலும் இல்லை அப்படின்னு சொல்லி இவங்க டிக்ளேர் பண்ணி முடியுமா? பண்ண முடியுமா உங்களால? அப்ப ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு ஏதோ ஒரு காரணங்களால கவிழ்கிறது, இல்ல ஏதோ ஒரு மெஜாரிட்டி மைனாரிட்டி பிரச்சனையில கவிழ்கிறது அப்படின்னா அந்த அந்த சட்டசபைக்கு என்ன பண்ணுவாங்க அவங்க? அந்த சரி நாளைக்கே 2024 தேர்தலே வச்சுக்குவோம். ஒருவேளை மோடிக்கு 200 சீட்டு கிடைச்சு, காங்கிரஸுக்கு ஒரு 200 சீட்டு கிடைச்சு, மிச்சம் இருக்க கட்சிகளுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கிடைச்சு, ஒண்ணுமே ஒரு முடிவுக்கு வராம 277 ஒரு முடிவுக்கு வராம போயிருச்சு, தொங்கு பாராளுமன்றம் வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவீங்க? திரும்பி ஒரு தேர்தல் நடத்துவீங்களா? திரும்பி ஒரு 1.5 லட்சம் கோடி செலவழிச்சு ஒரு தேர்தல் நடத்துவீங்களா? இது என்ன அர்த்தம் கடத்தனமா இருக்கு. அதாவது என்ன, எதுக்கு அவருடைய எண்ணம் என்ன இருக்கு அப்படின்னா, அவருடைய மோடி அவர்களது எண்ணம் வந்து ஒரு ஒரு மக்களாட்சி, அதாவது ரிபப்ளிக் ஆஃப் இந்தியா என்ற ஒரு ரிபப்ளிக் இருக்கக்கூடாது. இந்திய அரசியல் சாசன சட்டத்தின்படி அமைக்கப்பட்ட ஒரு குடியரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாட்சி கொண்ட ஒரு குடியரசு இருக்கக்கூடாது. இது மன்னராட்சி என்ற ஒற்றை ஆட்சி வர வேண்டும், ஒற்றை தலைவர் இருக்க வேண்டும், ஒற்றை பிரசிடென்டாக மாற வேண்டும் என்ற எண்ணம் நரேந்திர மோடியினுடைய ஆழ் மனதில் இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த தேர்தல் அறிக்கை. அப்ப அந்த ஒரு தேர்தல் அறிக்கைக்காகவே இந்த பிஜேபியினுடைய தேர்தல் அறிக்கை குப்பை கூடைக்கு செல்ல வேண்டிய தேர்தல் அறிக்கை தான் நான் பார்க்கிறேன். யூனிஃபார்ம் சிவில் கோடு, பல்வேறு மதம், பல்வேறு இனங்கள், பல்வேறு மொழியில் பேசக்கூடிய, பல்வேறு கலாச்சாரம், பல்வேறு பண்பாடுகள் கொண்ட மக்கள் மத்தியில நீங்க வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடு அப்படின்னு என்ன அர்த்தம்? சிவில் சட்டமா? இல்ல சிவில் கோடா? இல்ல சாப்பிட்றதுல ஒரே மாதிரி எல்லாரும் சாப்பிடணும்னு சொல்றீங்களா? இல்ல பேசுறது ஒரே மாதிரி பேசணும்னு சொல்றீங்களா? இல்ல சிவில் சட்டங்கள் ஒரே மாதிரி இருக்கணும்னு சொல்றீங்களா? இல்ல வந்து கல்யாண முறை வந்து ஒரே மாதிரி இருக்கணும்னு சொல்றீங்களா? இல்ல வந்து மரணத்தில் அடக்கம் செய்யக்கூடிய முறை ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்றீங்களா? இல்ல திருமண உறவு வந்து அக்கா மகனை கட்டக்கூடாது, தாய் மாமன் பொண்ணை கட்டக்கூடாது, மாமா மகளை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சட்டம் போட்டிருக்காங்களா? யூசிசி யூனிஃபார்ம் சிவில் கோடு மூலமா 2 பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல அது மாதிரி மாமன் மகளையும் தாய் மாமன் மகளையும் அக்கா மகளையும் கட்டக்கூடாது என்ற சொல்லி உத்தரவு போட போறீங்களா? என்ன பண்ண போறீங்க? இதை வந்து செயல்படுத்த போறீங்களா? ஏன் அப்ப நீங்க பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவை, பன்முக பல்வேறு மொழிவழி தேசிய இனங்கள் ஒன்று சேர்ந்து யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸாக இணைந்த இந்த இந்தியாவை ஒரு ஒன்றியமாக இருக்கக்கூடிய union government of India, union of India எப்படி வந்து நீங்க வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டாடணும்னு நினைக்கிறீங்க? அப்ப உங்களுடைய எண்ணம் என்ன? அப்ப உங்களுடைய அல்டிமேட் எண்ணம் ஒரு இந்து ராஷ்டிரத்தை உருவாக்குவது. ஒரு மதச்சார்பின்மை என்ற நிலையிலிருந்து, செக்யூலரிசம் என்ற நிலையிலிருந்து மாறி ஹிந்து ராஷ்டிரம் உருவாக்க வேண்டும் என்ற நிலைக்கு நீங்கள் இந்தியாவை கொண்டு செல்லதான் இந்த 400 சீட்ல ஜெயிப்போன்ற எண்ணிக்கை வைத்திருக்கு. அதுக்காகத்தான் நீங்க இவிஎம் வந்து இப்ப எலெக்ஷன் கமிஷனை கையில போட்டிருக்கீங்க. எலெக்ஷன் கமிஷனை துப்புரவா அடிமையாக்கி வைத்திருக்கிறீர்கள். இவிஎம் 6.5 லட்சம் இவிஎம் வந்து செயல்படாத இவிஎம் ஆக்கி அதுல சாப்ட்வேரை மாத்தி அதுல 400 தொகுதியில ஜெயிச்சு நீங்க யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டாடுவீங்க. நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டாடுவீங்க. நாளைக்கு வந்து இந்தியா முழுக்க தேர்தல் நடக்கும். ஆனா எதிர்கட்சி ஆளுங்கட்சி இருக்கும். ஆனா வந்து பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட்னு சொல்லி மோடி மட்டும் இருப்பாரு. இப்போ புட்டின் மாதிரி, ரஷ்யாவுடைய பிரசிடென்ட் புட்டின் மாதிரி 2003 நான் ரஷ்யாவுக்கு அப்துல் கலாம் அவர்களோடு அவர் பிரசிடென்டா இருந்தப்ப நான் டைரக்டர் டெக்னாலஜி இன்டர்ஃபேஸாக ஒர்க் பண்ண அவர்கிட்ட. அப்ப நாங்க 2003 கிரெம்லின் மாளிகைக்கு செல்லும் பொழுது ரஷ்யன் அதிபர் புட்டின் வந்தார். தனியாள நடந்து வந்தார்.
ஒரே ஆளா தனியா கிரிம்லின் மாளிகையில் நடந்ததை, நாங்க ஒரு டெலிகேஷனோட போறோம், அவர் தனி ஆளா நடந்து வந்தார். அதை பார்த்திருக்காரு மோடி. அதை பார்த்த உடனே ரஷ்யாட்ட இருந்து சோசியலிசத்தை எடுக்காமல் ரஷ்யாட்ட இருந்து சர்வாதிகாரத்தை மனதில போய் நிக்குது. சோசியலிசம் மனசுல போய் தங்கல, சர்வாதிகாரம் மனதில் போய் தங்கியிருக்கு. அமெரிக்கா போனார், அடிக்கடி அமெரிக்கா போனார். அமெரிக்காவில இருக்கு போய் என்ன எடுத்திருக்காரு? அங்க வந்து கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசத்தை எடுக்காம கோர்சிவ் சென்ட்ரலிசம் மனசுல போய் நிக்குது. அங்க என்ன எடுத்திருக்காரு? கேபிட்டலிசத்தை தூக்கிட்டு வந்துட்டார் மண்டையில. அப்ப இவர் எதெல்லாம் கெடுது, எதெல்லாம் நாட்டுக்கு நல்லது இல்லையோ அதெல்லாம் மைண்ட்ல ஏத்திக்கிட்டு அதை கொண்டாந்து இந்தியாவில செயல்படுத்த வேண்டும் என்று நினைத்து கொண்டு இந்த பிரதமராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். எனவேதான் இப்படிப்பட்ட ஒரு தேர்தல் அறிக்கையை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், கச்சத்தீவை பத்தி இப்பதான் அவர் தான் ட்வீட் போட்டாரு, ஜெய்சங்கர் பிரஸ் மீட் கொடுத்தாரு, நிர்மலா சீதாராமன் ட்வீட் போட்டது, அண்ணாமலை பிரஸ் மீட் கொடுத்தாரு, இத்தனை பேர் கொடுத்த கச்சத்தீவை பத்தி ஒரு வார்த்தை இல்லை. இப்ப இதுலயே உங்களுடைய குட்டு வெளிப்பட்டு போச்சுல்ல. இந்த ஒரு இதுல ஒரு வாரத்துக்கு முன்னால பேசுனதே உங்க தேர்தல் அறிக்கையில இல்ல. அப்ப நீங்க என்ன பண்ண, எதுக்காக பேசுனீங்க அதை? அப்ப அரசியலுக்காக நீங்க தமிழ்நாட்டை, தமிழர்களை இழிச்சவாயன் என்று நினைக்கிறீங்களா? தமிழர்கள் இழிச்சவாயர்களா? சொல்லுங்க பாப்போம். உங்க அரசியலுக்காக நீங்க தமிழர்களை என்ன வேணாலும் பேசுவீங்க, எப்படி வேணாலும் வச்சுக்குவீங்க. அந்த கச்சத்தீவை மீட்போம்னு சொல்லல, அந்த கச்சத்தீவுல மீன் பிடிக்கக்கூடிய உரிமையை வாங்கி தருவோம்னு சொல்லல. இல்ல நாங்க வந்து கிட்டத்தட்ட வந்து 4 பில்லியன் அசிஸ்டன்ஸ் கொடுத்துருக்கோம். ஈவன் வேர்ல்டு பேங்க் IMF வந்து 3 பில்லியன் தான் அசிஸ்டன்ஸ் இலங்கைக்கு கொடுத்துருக்கு. அந்த 4 பில்லியன் அசிஸ்டன்ஸ் கொடுத்துருக்கோம், 13,000 கோடி கடன் கொடுத்துருக்கோம். இதுக்கு ஈடாக கச்சத்தீவுல இருக்கக்கூடிய மீன் பிடிக்கக்கூடிய உரிமையை நாங்க வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னு ஒரு வார்த்தை இந்த தேர்தல் அறிக்கையில இருக்கா அப்படின்னா இல்ல. சரி, மீனவர்களுக்கான ஒரு திட்டத்தை படிச்சு பார்த்தேன், அதுல ஆழ்கடல் மீன் பிடிப்பு என்ற வார்த்தையே இல்லை, டீப் சி பிஷிங்ன்ற வார்த்தையே கிடையாது. அப்ப என்ன, அப்ப உங்களுடைய சொல்லுக்கும் உங்க செயலுக்கும் ராமேஸ்வரத்துல போய் ராமநாதபுரத்துல போய் நான் டீப் சி பிஷிங் 200 கோடியில ஆரம்பிக்கிறேன், எல்லாருக்கும் படகுகள் வாங்கி தரேன், உபகரணங்கள் வாங்கி தரேன்னு சொன்னீங்க. அப்ப deep sea fishing Abdul Kalam என்ன சொல்லியிருக்காரு? அங்க ஆழ்கடல்ல அந்தமான் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நமக்கு இருக்கக்கூடிய பே ஆஃப் பெங்கால்ல அவ்வளவு அரபிக் இந்த ஓஷன், நம்ம மூன்று பக்கம் இருக்கக்கூடிய அந்த இந்தியன் ஓஷன்ல ஆழ்கடல்ல போய் ஒரு 1000 to 2000 tons fishing டிராலர்ஸை நிறுத்தி, கப்பலை நிறுத்தி மீனவர்களுக்கு அதிநவீன ஆழ்கடல் மீன் பிடிக்கக்கூடிய உபகரணங்கள் கொண்ட அதிநவீன படகுகளை கொடுத்து அதன் மூலமாக மீனவர்கள் கடல்ல போய் 2 நாள் 3 நாள் ஒரு வாரம் தங்கியிருந்து மீன் பிடிச்சு அந்த கப்பல்லையே கொண்டு போய் விற்பனை செய்து அங்கேயே பணத்தை கிரெடிட் பண்ணக்கூடிய வகையில அந்த கப்பல்லையே ப்ராசஸ் பண்ணி பேக்கேஜ் பண்ணி ஹைசி சேல்ஸ் முறையில ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு ஆழ்கடல் மீன் பிடிப்பை கொண்டு வர வேண்டும் என்று 2005 சொல்லியாச்சு அப்துல் கலாம் அவர்கள். நானும் அப்துல் கலாம் அவர்களும் ஐஸ்லாந்து போய் ஐஸ்லாண்டுடைய பிரசிடென்ட் எங்களை கூட்டிட்டு போய் ஆழ்கடல் மீன் பிடிப்பை பற்றி மிகப்பெரிய அந்த 1000 to 2000 ton ஃபிஷ்ஷை ப்ராசஸ் பண்ணக்கூடிய ட்ராலர்ஸை காமிச்சு அந்த ட்ராலர்ஸ் மூலமாக அந்த ஃபிஷ் டீப் சி ஃபிஷிங் மூலமாக ஆழ்கடல் மீன்பிடி மூலமாக 8% ஆஃப் ஜிடிபி மீனவர்கள் மட்டும் கொண்டு வராங்க. மீனவருடைய வாழ்க்கை தரம் மும்மடங்கு மாறி இருக்கு. இதை செய்யணும்னு 2005 அப்துல் கலாமும் நானும் எல்லா கவர்னர்ஸையும் கூப்பிட்டு கவர்னர்ஸ் கான்ஃபரன்ஸ் போட்டு இதை வந்து இதை செயல்படுத்துங்க, உங்க மாநில அரசுக்கு சொல்லுங்கன்னு சொல்லியாச்சு. இத்தனை இதை வந்து ஆழ்கடல் மீன் பிடிப்புன்னு சொன்ன இந்த ஒரு வார்த்தை இருக்கா உங்க தேர்தல் அறிக்கையில? இருக்கா? தேர்தல் அறிக்கையில இல்ல. கச்சத்தீவு இருக்கா? இல்ல. அப்ப என்னங்க நீங்க என்ன தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்கீங்க நீங்க? சொல்லுங்க பாப்போம்.
ஆனா இதை வந்து பாஜகவினுடைய கேரண்டியாக இல்லாம மோடியினுடைய கேரண்டியா தானே சொல்றாங்க.
என்ன
மோடி கேரண்டி தானே சித்தரிக்க விரும்புறாங்க.
இப்பதானே மோடி அடுத்த விட இந்த எலெக்ஷன்ல தோத்துட்டாருன்னா இது மோடி கொடுத்த கேரண்டிங்க, அதனால நாங்க ஒண்ணும் செய்ய முடியாதுங்க, இது பிஜேபி வேற மோடி வேறன்னு சொல்லி அவரை டிஸ்கனெக்ட் பண்ணி விட்டுறலாம், கழட்டி விட்டுறலாம்ல. அதனால அவர்கள் வந்து ரொம்ப தெளிவா தான் இருக்காங்க. அதாவது மோடியினுடைய கேரண்டி, மோடி இல்லைன்னா அந்த கேரண்டி கிடையாது அப்படின்ற மாதிரி, மோடி பிரதமரா இல்லைன்னா அந்த கேரண்டி கிடையாதுன்னு சொல்லி அவர் கழட்டி விட்டுறலான்ற ஐடியால வந்துட்டாங்க. ஏன்னா மோடி கொடுத்த எந்த கேரண்டியுமே அது கேரண்டி கிடையாது. ஏன்னா இவர் கொடுத்த எந்த கேரண்டி இவர் நிறைவேற்றல. சரி, நீங்க வந்து 15 லட்சம் ரூபாயை வந்து சுவிஸ் பேங்க்ல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கள்ளப்பணத்தை வந்து நான் வந்து மீட்டெடுத்து கொண்டு வந்தா ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்கிலும் 15 லட்சம் போடலாம், போட முடியும் அப்படின்னு சொன்னார்ல அவரு. 2013 சத்தீஸ்கர்ல ஒரு அரசியல் கூட்டத்துல பேசும்போது சொன்னாரு. அப்ப சொன்னவர், நீங்க வந்து போட வேணாம், அக்கௌண்ட்ல கூட 15 லட்சம் போட வேணாம், நீங்க என்ன பண்ணிருக்கணும், இன்னைக்கு வந்து $1.8 ட்ரில்லியன் வந்து இன்னைக்கு வந்து சுவிஸ் பேங்க்ல இந்தியர்களுடைய பணம் இருக்கு. இதுல மோடி ஆட்சியில மட்டும் கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் கோடி போயிருக்குன்னு தெரியாது. ஓகே, இதை பத்தி ஒரு வெள்ளை அறிக்கை இருக்கா? மோடி ஆட்சியில எத்தனை லட்சம் கோடி போயிருக்கு? கடந்த ஒரு ஆண்டுல கடந்த ஒரு 3-4 ஆண்டுகள்ல 30,000 கோடி போயிருக்குன்னு சொல்றாங்க. எத்தனை ஆயிரம் கோடி போயிருக்கு? வெள்ளை அறிக்கை இருக்கா? அப்ப போறதுக்கு வழி விட்டது யாரு? அப்ப அந்த போறவங்க உங்களுக்கு தெரியாம கள்ளப்படமா போச்சா, ஹவாலால போச்சா? 1.8 ட்ரில்லியன் டாலருங்க. 1.8 ட்ரில்லியன் டாலர்னு எவ்வளவு தெரியுமா? 1 ட்ரில்லியன் 83 லட்சம் கோடி. 1.8 ட்ரில்லியன்னா எவ்வளவு ஆச்சு? 83 லட்சம். அது ஒரு 40, 41.5, கிட்டத்தட்ட என்னங்க 8 + 4 120, 125, அப்படி அப்படின்னு 130, 140 லட்சம் கோடிங்க. இது ஈக்குவலன் டு நம்ம வாங்கின கடன். இந்தியா வாங்கின கடனுக்கு ஈக்குவலன்ட் தொகை அது. இந்த தொகையை மீட்டெடுப்பதற்கு இது வரைக்கும் மோடி எடுத்த நடவடிக்கை என்ன? கள்ள பணத்தை பத்தி ஒரு வார்த்தை இருக்கா அவங்க தேர்தல் அறிக்கையில? இதை வச்சுதானே நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. இந்த கள்ள பணத்தை மீட்போம்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்கா? கள்ள பணத்தை ஒழிப்போம் டிமானிட்டேஷன் கொண்டு வந்தீங்களே, அதனுடைய எஃபெக்ட் பத்தி ஒரு வார்த்தை இருக்கா? ஜிஎஸ்டியை கொண்டு வந்து இன்னைக்கு வழிப்பறி பண்ணுன்னு தமிழக முதல்வர் சொல்லியிருக்காரு. வழிப்பறி தான் நடக்குது.
ஜிஎஸ்டியில அதிகமாக கிட்டத்தட்ட 60% மேல வரக்கூடிய ஜிஎஸ்டி 1.5 லட்சம் கோடி வருஷத்துக்கு, மாசத்துக்கு, மாதத்திற்கு 1.5 லட்சம் கோடி ஜிஎஸ்டி மினிமம் ஆவரேஜா எடுத்தீங்கன்னா 1.5 லட்சம் கோடி கொடுக்குறோம். இந்த 1.5 லட்சம் கோடியில 60% சாதாரண ஏழை எளிய மக்கள்கிட்ட இருந்து போகுதுங்க. 30% 30% தான் வந்து மிடில் கிளாஸ், ஒரு ஹையர் கிளாஸ், ஒரு 10% தான் அல்ட்ரா ஹை நெட்வொர்க் இண்டிவிஜுவல்ஸ். நான் 5 to 10% தான். அப்ப 60% ஏழை மக்களின் ரத்தத்தை உறிஞ்சுகிற இந்த ஜிஎஸ்டி. அது மட்டும் இல்ல, இந்த ஜிஎஸ்டி கட்டலை அப்படின்னா மாசம் மாசம் நில் ரிட்டர்ன் நீங்க கட்டணும், நில் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். இவன் ஜிஎஸ்டி பிடிச்சிக்கிட்டு நீங்க இன்புட் டாக்ஸை கிளைம் பண்ணா 3 மாசம் 6 மாசம் வெயிட் பண்ணணும். ஏன்னா இங்க பேங்க்ல வந்து 3 மாசத்துக்கு இஎம்ஐ கட்டலைன்னா உங்களை என்பிஏ ஆக்கி சர்ஃபாசி ஆக்ட்ல கொண்டாந்து உங்களோட நடுத்தருவுக்கு வந்து உங்க கொலாட்ரலை ஜப்தி பண்ணி உங்களை நடுத்தருவுக்கு தொழிலை நடுத்தருவுல கொண்டாந்து விட்டுருவான். சரியா? இவன் என்ன நீ வந்து மக்களை வந்து ஜிஎஸ்டி வரி மூலமாக நீங்க வழிப்பறி தான் பண்றீங்க, கொள்ளை தான் அடிக்கிறீங்க. ஜிஎஸ்டினால தொழிலை இழந்தவர்கள் எத்தனை பேர்? கோயம்புத்தூர்ல எத்தனை பேர் தொழில் இழந்திருக்காங்க தெரியுமா? டிமானிட்டைசேஷனுக்கு பிறகு கிட்டத்தட்ட 50% தொழிற்சாலைகள் மூடப்பட்டு விட்டது. 5 லட்சம் தொழிற்சாலைகள், small micro and small industries இருக்கு. இந்த 5 லட்சம் தொழிற்சாலை மூடப்பட்ட தொழிற்சாலையை திறப்பதற்கு அங்க வேட்பாளராக நிற்கக்கூடிய அண்ணாமலை வந்த பிறகு எடுத்த நடவடிக்கை என்ன? ஒரு நடவடிக்கை சொல்லுங்க பாப்போம். அதனுடைய ஃபவுண்டரி இண்டஸ்ட்ரி டோட்டலா க்ளோஸ்டு, ஒட்டுமொத்த ஃபவுண்டரி இண்டஸ்ட்ரியும் க்ளோஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட எப்படி க்ளோஸ் ஆகுது? கிட்டத்தட்ட இன்புட் மெட்டீரியல்ஸ் காஸ்ட் அதிகமாயிருச்சு, ரா மெட்டீரியல் காஸ்ட் அதிகமாயிருச்சு, லேபர் கிடைக்கல. நீங்க ஃபவுண்டரி இண்டஸ்ட்ரியை, இந்த ஃபவுண்டரி இண்டஸ்ட்ரியை வந்து மாடர்னைஸ் பண்றதுக்கு ஒரு இண்டஸ்ட்ரி 4.0 தொழில்நுட்பத்தை கொண்டு வருவதற்கு இந்த இண்டஸ்ட்ரி ஃபவுண்டரியினுடைய கிளஸ்டரை இண்டஸ்ட்ரி 4.0 பேஸ்டு கிளஸ்டரா ஒரு ஆட்டோமேஷனோட, ரொபாட்டிக்ஸோட, கேஸ்டிங் பண்ணக்கூடிய ஆட்டோமேஷனோட, கழிவுகள் இல்லாத ஒரு ஆட்டோமேஷனோட, தேவையான மெட்டீரியல்ஸ், அதனுடைய சாண்டு, அதனுடைய மெட்டீரியல்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு சிஸ்டத்தோட உருவாக்குவதற்கு கிட்டத்தட்ட $1 பில்லியன் ஆகும். $1 பில்லியன் எவ்வளவு? கிட்டத்தட்ட 8,300 கோடி. 8,300 கோடி அட்லீஸ்ட் ஒரு ஃபவுண்டரி கிளஸ்டரை கொண்டு வந்திருக்காரு அண்ணாமலை. கோயம்புத்தூர்ல வேட்பாளர் நிக்கிறாரு. இவருக்கு எதுக்கு சார் ஓட்டு போடணும்? எதுக்கு ஓட்டு போடணும்? 10 வருஷம் இருந்திருக்காங்க, ஒரு ஃபவுண்டரி கிளஸ்டர் இனிஷியேட் பண்ணிருக்கீங்களா? வந்த பிறகு கோயம்புத்தூர்ல நிக்க போறீங்கன்னு உங்களுக்கு தெரியுது இல்ல? கோயம்புத்தூர்ல சரி, இதுதான் நீங்க சிஎம் வேட்பாளருக்காவது நிப்பீங்கல்ல, அந்த ஃபவுண்டரி கிளஸ்டர் கொண்டு வந்தீங்களா? 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தீங்களே, ஃபவுண்டரி கிளஸ்டர் கொண்டு வந்தீங்களா? டெக்ஸ்டைல் கிளஸ்டர் கொண்டு வந்தீங்களா? டெக்ஸ்டைல் மாடர்னைஸ் பண்ணீங்களா? இல்ல காட்டன் மிஷன் இது வரைக்கும் லான்ச் பண்ணிருக்கா? இந்த உங்க தேர்தல் அறிக்கையில காட்டன் மிஷன் சொல்லியிருக்காங்களா?
காட்டன் பருத்தி இம்போர்ட் பண்றதுனால விலை அதிகமாகி, அந்த விலை அதிகமாகறதுனால நம்மளுடைய நெசவு தொழில் நசிந்து போய் டெக்ஸ்டைல் மில்கள் மூடப்பட்டிருக்கிறது. கம்பீட் பண்ண முடியல, வேர்ல்டு லெவல்ல கம்பீட் பண்ண முடியல. என்ன பண்ணிருக்கீங்க இது வரைக்கும்? காட்டன் மிஷனுக்கு ஏதாவது துரும்ப தூக்கி போட்டிருக்காரா அண்ணாமலை? இல்ல துரும்ப தூக்கி போட்டிருக்காரா மோடி? இல்ல துரும்ப தூக்கி போட்டிருக்காரா வானதி சீனிவாசன்? இல்ல துரும்ப தூக்கி போட்டிருக்காங்களா வந்து நிர்மலா சீதாராமன்? என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க பாப்போம். நிர்மலா சீதாராமன் கோயம்புத்தூர்ல தானே படிச்சாங்க, என்ன பண்ணிருக்காங்க இது வரைக்கும்? இவங்க தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர், பினான்ஸ் மினிஸ்டர். இது வரைக்கும் கோயம்புத்தூருக்கு என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க பாப்போம். இன்றைக்கு இத்தனை தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட 50% தொழிற்சாலைகள் மூடப்பட்டு விட்டது. எலக்ட்ரிக்கல் காஸ்ட் உதய மின் திட்டத்தை கொண்டு வந்து எலக்ட்ரிக்கல், அதாவது இபி பில்லை கூட்டுன்னு சொல்லி மாநில அரசை வற்புறுத்தி, நீ இபி பில்லை கூட்டினா தான் உனக்கு வந்து நாங்க வந்து டான்ஜெட்கோவனுடைய கடனை நாங்க அடைப்போம், அதுக்கு வந்து அடைப்பதற்கு உதவி செய்வோம் பவர் கிரிட்ல இருந்து என்று சொல்லி உதய மின் திட்டத்துல எடப்பாடியை கையெழுத்து போட வச்சு, ஓபிஎஸ் எடப்பாடியும் மிரட்டி கையெழுத்து போட வச்சு, ஜெயலலிதா முடியாதுன்னு சொன்னாங்க கையெழுத்து போட வச்சு, இன்னைக்கு டான்ஜெட்கோ கடன் அடைச்சிட்டாங்களா தமிழ்நாடு? என்ன யாரால் பாதிக்கப்பட்டது? இன்னைக்கு ஏபி பில்லு ஏறினதா மிச்சம். அதுக்கு காரணம் யாரு? இந்த மத்திய அரசு தானே. டிரான்ஸ்மிஷன் லாஸை குறைக்கணும், ஸ்மார்ட் கிரிடை கொண்டு வரணும், பல்வேறு டெக்னாலஜி அப்கிரேடேஷன் பண்ணி தான் இந்த இபி பில்லை குறைக்க முடியும். ரெனியூபிள் எனர்ஜி சிஸ்டத்தை கொண்டு வரணும், அக்ரி வோல்டெக்ஸ் கொண்டாடணும். யாராவது இது வரைக்கும் பண்ணியிருக்காங்களா? அக்ரி வோல்டெக்ஸ் கொண்டாந்துருக்காரா மோடி? சூரிய ஒளி மின்சாரம் நாங்கள் வந்து 300 யூனிட்டுக்கு நாங்கள் வந்து இலவசமாக மின்சாரம் தர்றோம்னு சொல்லியிருக்காரு. அந்த இலவச மின்சாரத்தை வந்து ஏற்கனவே தமிழ்நாடு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஜெயலலிதா காலத்திலே கொடுத்தாச்சு 100 யூனிட்டுக்கு இலவச மின்சாரம். ஹெல்த் இன்சூரன்ஸ் பத்தி சொல்றாங்களே, ஹெல்த் இன்சூரன்ஸ் ஜெயலலிதா 2011 தேர்தல் அறிக்கையிலேயே நான் சொன்னதை கேட்டு ஜெயலலிதா அம்மா அவர்கள் 4 லட்சமா ஆக்குனாங்க ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீமை. மோடி வந்து 5 லட்சம் ஆக்கியிருக்காரு. இப்ப அதே 5 லட்சம் தொடரும், அவ்வளவுதான். முதியவர்களுக்கு அந்த ஆயுள் இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் தொடரும். வேற என்ன இருக்கு சொல்லுங்க? 80 கோடி பேருக்கு நாங்க ரேஷன் பொருட்கள் கொடுக்குறோம், அது இன்னொரு 5 வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்றீங்க. என்ன இலவசம் இல்லை? இலவசம் இல்லாத தேர்தல் இருக்குன்னு தினமலர்ல கொட்டெழுத்துல போற என்ன இலவசம் இல்லை? 80 கோடி பேருக்கு ரேஷன் அரிசி கொடுக்குறீங்களா? அது இலவசமா தெரியலையா உங்க கண்ணுக்கு? அதுக்கு பேர் இலவசம் இல்லையா?
பல கோடி பெண்களை வந்து லட்சாதிபதி ஆக்கியிருக்கோம், இன்னும் ஏழை பெண்களை வந்து லட்சாதிபதி ஆக்குறதுக்கு திட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல.
எந்த லட்சாதிபதி ஆக்கியிருக்கீங்க? எங்க எங்க கவுண்ட் இருக்கு? நீங்களா சொல்லிட்டு அதை ஏத்துக்கிறதானாங்க? எப்படி லட்சாதிபதி ஆக்குனீங்க அதை சொல்லுங்க பாப்போம். எப்படி லட்சாதிபதி ஆக்குனீங்க நீங்க சொல்லுங்க, எப்படி லட்சாதிபதி ஆக்குனீங்க? அதுக்கு ஏதாவது கவுண்ட் இருக்கா? நீங்க வேற ஒண்ணும் இல்லைங்க, இந்த இந்திரா ஆவாஸ் யோஜனான்னு ஒரு ஒரு சாரி பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனான்னு ஒண்ணு இருக்கு, அது நீங்க பார்த்துருப்பீங்க. அப்ப அந்த இது வந்து கிட்டத்தட்ட வந்து வீடுகள் கட்டித்தரேன்னு சொல்லி ஒரு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் வந்துச்சு. உங்களுக்கு தெரியுமா? அந்த பிரைம் அட்வர்டைஸ்மெண்ட் வந்து வந்தது. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல இருந்து ஒரு பெண்ணை வந்து இந்த பெண்ணுக்கு தான் நாங்க அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி அது வந்தது. வீடு கட்டி கொடுத்துருக்கோம், ஃப்ரீயா கொடுத்துருக்கோம்னு சொல்லி பெரிய அட்வர்டைஸ்மெண்ட், மோடி படத்தையும் அந்த அம்மா படத்தையும் போட்டு கொடுத்தாங்க. உடனே போய் ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டர் வந்து அந்த அம்மாவை போய் பேட்டி கண்டு, நல்லா கொடுத்துருக்காரு, இந்த அம்மா பயன்பெற்றிருக்காங்களே, அதனால வந்து இதை போய் நம்ம வந்து போய் வாங்கிடுவோம், போய் அவங்கள பேட்டி எடுப்போம்னு சொல்லி போயிருக்காங்க. போனா அந்த அம்மா, என்னம்மா உங்களை இந்த போட்டோ யாரும்மா எடுத்தது? யாரோ வந்து எடுத்தாங்க, உங்களுக்கு வீடு கிடைச்சிருச்சா? இல்லம்மா நான் வாடகை வீட்டுல தான் இருக்கேன் என்று அந்த அம்மா சொல்லுது. இதுல இருந்தே தெரிய வேணாமா இவர்கள் எந்த அளவுக்கு இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்திருக்காங்கன்னு. கிட்டத்தட்ட அவர் சொல்றாரு, இந்த தேர்தல் அறிக்கையில மோடி சொல்றாரு, 4 கோடி வீடுகள் கட்டிட்டோம் பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோசனால அர்பன் அண்ட் கிராமீனுக்கு. அதுல வந்து 3 கோடி வீடு வந்து கிராமீனுக்கும் 82 லட்சம் வீடு வந்து அர்பனுக்கும் நாங்க கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லி கணக்கு கொடுக்குறாங்க. சரியா? இப்ப இதுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தா நான் எடுத்து கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா 8 லட்சம் கோடி செலவழிச்சிருக்காங்க. 8 லட்சம் கோடி. இன்னொரு 3 கோடி வீடுகள் கட்ட போறோம் அப்படின்னு சொல்லி இந்த இதுல அது ஒண்ணுதான் ஒரு அக்கௌண்டா தெரியுது. 3 கோடி வீடுகள் கட்ட போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, 3 கோடி வீடுகள் கட்டுறது தமிழ்நாட்டுல என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தேன், கணக்கு பார்த்தேன். தமிழ்நாட்டுல வந்து இவங்க வந்து ஒரு யூனிட்டுக்கு, தமிழ்நாட்டுல ஒரு யூனிட்டுக்கு 2,78,000 ரூபா மொத்தம். இதுல மத்திய அரசின் பங்கு 72,000 ரூபா தான். மத்திய அரசினுடைய பங்கு 72,000 ரூபா. மாநில அரசு கிட்டத்தட்ட 2,76,000 ரூபா கொடுத்துருக்கு. 2,76,000 ரூபா மாநில அரசு கொடுத்துருக்கு. எப்படி ஸ்டேட் ஷேரா 48,000 ரூபா, ஸ்டேட்டினுடைய support for roof RCC roof போடுறதுக்கு 1,20,000 ரூபா. அப்புறம் வந்து லெட்ரின் கட்டுறதுக்கு 12,000 ரூபா. அதுல வந்து 7,200 ரூபா சென்ட்ரல் கவர்மெண்ட், 4,800 ரூபா ஸ்டேட் கவர்மெண்ட். அப்புறம் வந்து MNRG workers 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலிருந்து ஒரு 90 நாள் வேலை கூலி, அது ஒரு 26,000 ரூபா, 26,460 ரூபா. இப்படி எல்லாம் போட்டு கணக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 70,000 ரூபா. இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2,78,000 ரூபாயில 72,000 ரூபா தான் சென்ட்ரல் கவர்மெண்ட். இதுக்கு பேர் தான் மோடி வீடு. மோடி வீடுன்னு வைக்கணும். அப்ப ஸ்டாலின் வீடுன்னு சேர்த்து வைக்கணும். ஸ்டாலின் மோடி வீடுன்னு வேணா வச்சுக்கலாம்ல. எப்படி மோடி வீடா இருக்கும்? இதுதான் இவங்களுடைய லட்சணம், மோடி வீடுனுடைய லட்சணம். எப்படி இருக்கு மோடி வீடு? ஓகே, ஸோ இதை நீங்க எவ்வளவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தமிழ்நாட்டுல மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இன்னைக்கு கூட சிதம்பரம் சொன்னாரு, இவங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் 52,000 வீடு வரணும்னு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே 73,764 வீடு தாங்க சாங்ஷன் ஆயிருக்கு. அந்த சாங்ஷன் ஆன வீட்டுல 31,000 வீடு தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு.
42,762 வீடு வந்து இன்னும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கு. இதுல 60% கொடுப்பது தமிழ்நாடு கவர்மெண்ட், 40% தான் வந்து மோடி கொடுக்குறாரு. இதுக்கு பேர் மோடி வீடு. எப்படிங்க இது? எப்படி இதெல்லாம் வந்து நினைக்கிறாங்கன்னு தெரியல, எப்படி பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஓகே, என்ன அர்த்தம் அது?
நன்றி சார், பல விஷயங்களை ஆணித்தரமா பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you, நன்றி, வணக்கம்.